என்ன ஃபீலிங்கு?
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா.
உங்க ஸ்மைலு கியூட்டா இருக்கு, சிரிங்க ப்ளீஸ். லோகநாதன் வா வா வெண்ணிலா உன்னைத்தானே. வா வெண்ணிலா பாடுங்க.
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவதே, மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தானே பாவம், ஒரு முறையேனும் பா ஓ திருமுகம் காணும் ஓ ஹே.
ஒரு முறையேனும் திருமுகம் காணும் இடம் ஒரு முறையேனும் திருமுகம் காணும்
ம். வரம் தர வேணும் எனக்கு அது போதும், உன்னை சேர
எனக்கு அது போதும். உன்னை சேர
உன்னை சேர எதிர்பார்த்து இன்னும் ஏழு ஜென்மம் வேண்டினேன், வாவெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே, வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே.
உன்னை சேர எதிர்பார்த்தேன் அன்று ஏழு ஜென்மம் ஏங்கினேன். வா வெண்ணிலா உன்னை. என்ன யாழ கிளியே?
லலலலலல.
ஏய் ஒரு நிமிஷம் இருங்க. என்னது யாழ கிளியா யாழ கிளியான்னா என்ன பாட்டு? ஏழு ஏழுங்கிளியா அந்த பாட்டு?
ஏழேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நான் இல்லையே, என் கண்ணம்மா பாடாத நான் இல்லையே.
இங்கு பாட்டு நான் பாட கேட்டு மாமா அந்த இந்த உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றதே, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணை இல்லையா.
தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு அதை வாசம் அந்த ஆசைக்கு உங்கள் நடி.
ஏய் உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அஸ்
பாட்டு. ஓ சன்யோரிட்டா பேசும் அழகு பொம்மை, ஓ சன்யோரிட்டா பேசும் அழகு பொம்மை, என்ன மலரே தானடி லிரிக்ஸ் எனக்கு தெரியலடி.
ப்ளீஸ் மேம், ஜில்லி பிரதர் நாளைக்கு பாடுறேனே, ப்ளீஸ் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. வெற்றி செல்வன் ஜிவி எமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி பிரதர். வாங்க, உங்களை ரவி அண்ணா சேனலில் பார்த்துருக்கேன் பிரதர். ரொம்ப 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 நன்றி. லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. Super love dear song, thank you. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அரவிந்த் அணி. Thanks sis, thank you Siva brother. வணக்கம் மேம். வணக்கம் வணக்கம் தங்கராஜ் பிரதர். நெக்ஸ்ட் சாங் மன்றம் வந்த தேண்டலுக்கு பாடுங்க. ஸ்டார் தம்பி, என்ன லைவ் முடிக்க விட மாட்டீங்களா? பாடுங்க.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, அன்பே என் அன்பே, தொட்ட உடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ, கண்ணே என் கண்ணே
பூபாலமே
கூடாதெனும்
வானம் உண்டோ சொல்.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, அன்பே என் அன்பே.
கல்லூர பார்க்கும் பார்வை.
கல்லூர
பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுதே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே, வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே,
தேனோடை ஓரமே
நீராடும் நேரமே புல்லாங்குழல் தள்ளாடுமே,
என்னாலே நீயே
பொன்மேனி கேளாய் ராணி.
ராஜராஜ சோழ.